Hi sisters, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷ்னலான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். Women's motivational. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னென்னா, மதிக்காத வாசலை மிதிக்காதே அப்படின்னு. அதை வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்து நிறைய கருத்துக்களை வந்து சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அதை வந்து நான் வந்து பெருசாக வந்து யோசிக்க மாட்டீங்க அப்படின்னு நினச்சேன். என்னென்னா, சொல்லியிருந்தேன் அதில் எதுக்காக அவங்க அப்படி பண்ணாங்க, நான் வந்து அது உங்ககிட்ட வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நான் வந்து அது நடந்து ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து எதுக்கு சொல்கிறது, ஸோ இது அதனாலேயே பிரச்சனை வந்துச்சு. மறுபடியும் வீடியோ போட்டோம் அப்படின்னா மறுபடியும் பிரச்சனை வரும், எதுக்காக அப்படின்னு என்னமோ சொல்லுவாங்களே, வாசலில் போகிற சனியனை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர மாதிரி அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி எதுக்காக போடுறது அப்படின்னு இருந்தேன். அப்புறமா அதை யோசிச்சுட்டு பார்ட் 2 வீடியோ ஏன் போடல அப்படின்னு வந்து அந்த வீடியோவில் கமெண்ட் வந்து வந்துருந்துச்சு. ஸோ இது இன்னும் ஞாபகம் வச்சுருக்காங்களே, ஏன்னா நம்ம சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும் இல்லையா? ஸோ அதனால் இந்த வீடியோவில் அது பற்றியே வந்து ஃபுல்லாக பேசுகிறோம் அப்படின்றதெல்லாம் இல்லை. நார்மலாக ஒரு மோட்டிவேஷ்னல், அது கூட வந்து அது என்ன நடந்துச்சு அப்படின்னு கொஞ்சம் ரீகேப்பாக நான் வந்து க்ளீனாக சொல்லிடுறேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. பார்க்க இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. நான் கட்டாயெல்லாம் படுத்தலை, அது வந்து என்னோடய பர்சனல் தான். அது இருந்தாலும் நான் வந்து சொன்னதுக்கான விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அது வந்து பார்க்கணும் அப்படி விருப்பம் இருந்துச்சுன்னா மட்டும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் போய் அம்மாவை போய் கேட்குறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து அம்மாவை கூப்பிட்டுட்டாங்க. ஏன்னா அம்மா வந்து இப்போ எதுக்காக போய் கேட்குறது, ஒன்றுமே வேண்டாம், கேட்குறதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அப்போ ஃபஸ்ட்டு வந்து அம்மா தான் சொன்னதே போய் கேட்குறேன் அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறமா வந்து அம்மா வந்து வேண்டாம், சொல்கிறது கேட்குறதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம எதுக்கு போய் கேட்கணும், அவங்க ஏதோ என்னமோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு 2 நாள் கழித்து வந்து இந்த வீடியோ போட்டேன் இல்லையா, இதுக்கு முன்னாடி வீடியோ. ஸோ அதை பார்த்துட்டு அந்த அக்கா வந்து கூப்பிட்டுருந்தாங்க அம்மாவுக்கு. ஏன்னா அவங்க வந்து வீடியோஸ் எல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது அவங்க வந்து கூப்பிட்டாங்க. ஸோ கூப்பிட்டுட்டு அம்மா வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வீடியோலாம் போட்டிருக்காங்க, சரியாக போச்சா, என்ன அக்கா இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ அதுக்கு அப்போ வந்து அம்மா நீ எதுக்காக அப்படி சொன்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது கேட்ட உடனே அதுக்கப்புறமா அவங்க அம்மா வந்து எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது தானே, அவள் அப்படி சொன்னா அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்லியிருந்தா நான் கேட்டிருப்பேன் தானே அப்படின்னு வந்து அம்மா கிட்ட சொன்னாங்களாம். ஸோ நீ வந்து சொல்லியிருக்கணும் அவங்க அம்மா கிட்ட அப்படின்னு. அம்மா கூட அவங்க சொன்ன உடனே கொஞ்சம் திட்டினாங்க என்ன, ஏன் வீடியோலாம் போட போனேன் அப்படின்னு. இருந்தாலும் ஏன் நான் எனக்கெல்லாம் கோவம் அப்படின்றதெல்லாம் வராதா, எனக்கெல்லாம் சுடு சொரணை அப்படின்றது இல்லையா அப்படின்னு வந்து நானும் அம்மா திட்டிட்டேன். ஸோ அம்மாவும் அதுக்கப்புறமா அக்செப்ட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, என்ன மொத்தத்தில் என்னை வந்து கூப்பிட்டு வந்து கேட்கல. மொத்தத்தில் அதுதான் அம்மாவை கேட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து தாத்தா, எங்கள் தாத்தானா எனக்கு ரொம்ப பயம். ரொம்ப பயம் அப்படின்றத விட ரொம்ப மரியாதை இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்கள கூப்பிட்டு வச்சு சொல்லியிருக்காங்க. வீடியோ ஃபுல்லாகவும் காட்டி தாத்தா கிட்ட காட்டி அவங்க வந்து என்னை திட்டினாங்க ஸ்டார்டிங்கில். நான் சொன்ன உடனே வந்து ஏம்மா உனக்கு இந்த வேலையெல்லாம், எதுக்காக இப்படிலாம் சொன்னேன், அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா போகக்கூடாது, அவங்க வீட்டுக்கும் போகக்கூடாது, கடைக்கும் போகக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரியெல்லாம் போடலாமா அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் வந்து சொன்னேன், எடுத்து சொன்னேன், இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, இது வந்து என்னோடய சேனலு, இதில் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸு அதே மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அதனால அவங்களும் வந்து என்னமோ பண்ணிக்கோ, உனக்கு ரொம்ப தைரியம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துட்டாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நான் செஞ்சது தப்பா கரெக்டாக அப்படின்னு. அவ்வளோதாங்க. அவங்க எதுக்கு ரீசனுன்னு சொல்லலை. ஆனால் அம்மா வந்து எதுக்காக சொல்லுங்கள், என்ன காரணம்னு சொல்லுங்கன்னு சொன்னதுக்கு எங்கள் அம்மாவை கேளுங்க அப்படின்னு சொன்னாங்களா. அது என்ன காரணம் அப்படின்னு அவங்க அம்மாவும் சொல்லலை, அந்த அக்காவும் சொல்லலை. ஸோ விடுங்க, அவ்வளோதான். அது என்ன காரணம் அப்படின்னு தெரியாமல் நம்ம சும்மா போயிட்டு அவங்கக்கிட்ட கேட்டுட்டு இருக்க முடியுமா? அதனால அப்படியே விட்டுட்டோம். அவ்வளோதான், அந்த விஷயம் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஆனால் என்ன காரணம் அப்படின்னு நான் யோசிக்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. ஏன்னா நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவ்வளோதான், மூளை கெட்டு போய் நம்ம வந்து மூளையில் வந்து உட்காந்துடுவோம். அதனால் நான் வந்து கேட்கல, அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டேன். பேசினா என்ன அப்படின்னு. இன்னும் ஒரு நல்ல விஷயம் வந்து இருக்குது, அது வந்து கண்டிப்பாக விலாகாக வந்து போடுவேன். அது என்ன நல்ல விஷயம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட இந்த மாதம் 15ஆம் தேதி நான் வந்து சொல்லிவிடுவேன் அது என்ன நல்ல விஷயம் அப்படின்னு. அது கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியே ஆகணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை நீங்கள் வந்து லைஃப்பில் பார்த்துருக்கீங்க. யாராவது வந்து உங்களை அவமானப்படுத்துனாங்க, இல்லைனா கீழ்த்தனமாக பேசுனாங்க, இல்லைன்னா பேசவே இல்லை உங்ககிட்ட அப்படின்னலாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன் இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க அப்படின்னு. என் லைஃப்பில் மட்டும்தானா? இல்லை, என் லைஃப்பில் மட்டும் இருக்காது, எத்தனையோ பெண்கள் வந்து இந்த மாதிரி இருப்பாங்க. அதெல்லாம் கடந்து போகிறது தான் வாழ்க்கை. ஏன்னா நம்ம வந்து அதையே யோசிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளோட லைஃப்பில் வந்து முன்னேறவே முடியாது. அதெல்லாம் கால் தூசிக்கு சமம் அப்படின்னு வந்து தள்ளி விட்டு போயிட்டே இருக்கணும். அதையே யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை நம்ம வாழவே முடியாது. அது யோசிச்சுக்கிட்டே மண்டையை பொழத்துக்கிட்டு அந்த நாட்களெல்லாம் வீணாகும், சரிங்களா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம வந்து தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். இந்த மாதிரியும் இருக்காங்களா அப்படின்னு வந்து எனக்கு நிறைய டைம் வந்து யோசிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட அம்மா கூட வந்து என்னை நம்பாமல் போயிட்டாங்க. நீ பண்ணது தப்பு தான், அது வந்து பர்சனலாக போடுறது தப்பு தானே அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஹஸ்பண்ட் முக்கியமாக என்னை நம்பினாங்க. அது ஒன்று போதாதா? ஏன்னா நீ போட்டிருக்கிறது வந்து தப்பு அப்படின்னு ஹஸ்பண்ட் சொல்லவே இல்லை. நீ உனக்கு சரின்னு படுதா ஓகே, உனக்கு சரின்னு பட்டுச்சுன்னா ஓகே, அதெல்லாம் தப்பு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் வந்து டெய்லரிங் கிளாஸ் எடுக்கிறதுல அதிலலாம் வந்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதிலலாம் நான் வந்து க்ளோஸாக அவங்கக்கிட்ட பேசுகிறேன். அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது உன்னோட பர்சனல் விஷயத்த ஷேர் பண்ணது எனக்கு தப்பாக படலை அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க. ஸோ நான் அம்மா அந்த மாதிரி சொன்ன உடனே நான் வந்து அம்மாக்கிட்ட இதான் சொன்னேன். ஹஸ்பண்ட் வந்து என்னை வந்து யாரும் நம்பணும் அப்படின்னலாம் இல்லை, என்னோடய ஹஸ்பண்ட் நம்புறாரா அது போதும் எனக்கு அப்படின்னு நான் வந்து அம்மா கிட்ட சொல்லிட்டேன். ஸோ அம்மாவும் அப்புறமா அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இவ்வளோதாங்க, ஒன்றுமே இதில் வந்து சண்டை இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. சொல்லி பார்த்தாங்க, அம்மா கிட்ட சொல்லி பார்த்தாங்க, அந்த வீடியோ வந்து டிலேட் பண்ணுங்க சொல்லுங்கள் அப்படின்னு வந்து அம்மா கிட்ட சொல்லி பார்த்தாங்க, தாத்தா கிட்ட சொல்லி பார்த்தாங்க. நான் வந்து எதுக்காக டிலேட் பண்ணணும், நான் வந்து டிலேட் பண்ணுறதுக்கு நான் அப்போவும் இப்போவும் இப்படியும் சொன்னேன், நான் வீடியோ வந்து டிலேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எதுக்காக வந்து அந்த வார்த்தை சொன்னாங்க, ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நான் டிலேட் பண்ணிடுறேன் அப்படின்னு வந்து அம்மா கிட்ட சொன்னேன். நீ இந்த மாதிரி சொல்லி பாருமா, அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நான் டிலேட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க சொல்லவே இல்லை. ஸோ சொல்லாமல் இருக்கும்போது நாம மட்டும் எதுக்காக டிலேட் பண்ணணும் அப்படின்னு நான் டிலேட் பண்ணல. ஸோ இதுதான் விஷயம், இதுதான் காரணம். அந்த சிஸ்டர், ஒரு சிஸ்டர் கேட்டதுக்காக இந்த video. So thank you sister. அதே மாதிரி ஃபுல்லாகவும் பாருங்கள், பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இவ்வளோ நேரமாக உங்களோட டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thanks for வாட்சிங். டாடா, பாய்.